வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய கண்டென்ட் வந்து முளைகட்டிய பாசிப்பயிரை வந்து எவ்வளவு டேஸ்டியாக ஒரு காரசாரமான ஒரு டேஸ்டியான ரெசிபியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு நம்ம நைட்டு முளைகட்டி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் வந்து நல்லா அழகாக முளைகட்டி வந்திருக்கும். அந்த முளைகட்டிய பயிரை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி பாயில் பண்ணி அதை ஃப்ரெஷ்ஷாக எடுத்து இதுக்கு இந்த ரெசிபி செய்யக்கூடிய தேவையானது வந்து ஆனியன், பச்சை மிளகா, வற்றல், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பாசிப்பயிரை வந்து இப்போ நீங்கள் குக்கரில் வச்சா ஒரே விசில், அப்போ தான் வந்து பொழு பொழுன்னு இருக்கும். பதனமாக இறக்கணும். ஒரு விசிலில் இறக்கிட்டு இப்போ தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி, கடலெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். சோம்பு, கடுகு, இந்த தேவையான பொருட்களை வந்து ஒவ்வொன்றா சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இதில் ஹைலைட்டட் வந்து காரசாரமாக இருக்கிறது தான். இது எல்லா சாப்பாடுகளுக்கும் சைடிஷாக பொருந்தும். இது வந்து நான் வந்து இதை செஞ்சு பார்த்து யூஸ் பண்ணி உங்களுக்கு அதை ஒரு நல்ல ஒரு ரெசிபியாக வந்து எடுத்து காட்டுறேன். இதே மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்து பயன்பெறுங்க. இப்போ நல்லா அந்த சோம்பு நல்லா பட்டை வத்தை கடுகு எல்லாம் இது பண்ணணும். 2 பச்சை மிளகாய் வந்து இதோடு சேர்த்துடணும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ரெசிபியில் வந்து காரம். இப்போ நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கணுன்னா இதை கம்மி பண்ணிக்கிட்டு காரத்தை கம்மி பண்ணிக்கிட்டு பண்ணலாம். நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதுக்கடுத்து ஆனியன் வதக்கணுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இது குயிக்காக வந்து செஞ்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸு 20 மினிட்ஸு வந்து இந்த ரெசிபி செய்ய வந்து நம்மளுக்கு எடுக்கும். இந்த பாசிப்பயிறு வந்து முளைகட்டிய பாசிப்பயிரில் வந்து நம்ம பயன்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா நிறையா பயன்கள் இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு ஒரு ஆஃப் ஸ்டேஜ் வதங்கின பிறகு இதில் வந்து அந்த சில்லித்தூளை வந்து போட்டு நல்லா கலர் கொடுக்கும். இப்போயே போட்டோம்னா சில்லித்தூள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. மற்றவங்க பெரியவங்க சாப்பிட்றேன்னா கொஞ்சம் காரசாரமாக விரும்பினா கொஞ்சம் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதோடு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நான் வீடியோவில் காட்டலை. இப்போ நல்லா வதங்கின பிறகு இந்த பாருங்கள், நான் கொட்டவும் அந்த முளைகட்டிய பாசிப்பயிறு வந்து நல்லா பொழு பொழுன்னு இருக்கணும், குழைய விட்டுறக்கூடாது. நல்லா அப்படியே லைட்டாக அப்படியே கிண்டி பதனமாக நம்ம எடுத்துட்டு அப்படியே அந்த கலர் வந்து நம்ம மஞ்சத்தூளும் சில்லித்தூளும் போடுறதுனால கலர் நல்லா மாறிடும். இதுக்கு மேலே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து லைட்டாக கட் பண்ணி இறக்க போகும்போது மல்லித்தழையும் பெரிய வெங்காயத்தையும் பொடுசாக நறுக்கி இது மேலே தூவி விட்டு பெருங்காயத்தூள் வந்து நான் இதில் காட்டலை. நீங்கள் கடைசி ஸ்டேஜில் வந்து இறக்க போகும்போது எந்த பயிருக்குமே நீங்கள் லைட்டாக வந்து பெருங்காயத்தூள் வந்து லைட்டாக ஆட் பண்ணி கிளறி விட்டு இறக்குங்க. இது காலையில் டிஃபனுக்கும் ஈவினிங் வந்து நம்ம டீ காஃபியோடு குடிக்கும்போது இதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த பாசிப்பயிரோட பயன்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறையா இருக்குது. இதை சொல்லப்போனால் நம்ம ஒரு கட்டுரையே எழுதலாம். நம்ம ஆரோக்கியத்தை வந்து காக்கும் ஒரு பாரம்பரிய உணவு தான் இந்த பாசிப்பயிறு. அதுலேயுமே வந்து முளை கட்டினா வந்து ரொம்ப நம்மளோட உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். நாம் தினசரி எடுத்துக்கொள்ளும் உணவில் வந்து இது முக்கிய பங்கு வந்து பாசிப்பயிறு. அதுவுமே முளைகட்டிய பாசிப்பயிறு. இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வந்து சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் கொடுக்கலாம். இந்த பயன்கள் அப்படின்னு நான் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. ஏ, சி, பி மற்றும் கே புரோட்டீன் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. அதிகமாக வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இரும்பு சக்தி வந்து நிறையா இருக்குது. இந்த நம்ம இப்போ பாசிப்பயிரில் வேக வச்ச தண்ணி வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கீழே கொட்டாமல் நீங்கள் வந்து ஒரு ரசத்துக்கு என்னென்ன பொருட்கள் வந்து
தேவையோ அந்த பொருட்களை வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதில் ரசம் டேஸ்டியான ரசம் வந்து பாசிப்பருப்பு தண்ணியில் ரசம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். 2 in 1. இதில் வந்து நம்ம முளைகட்டிய பாசிப்பயிறு வந்து காரசாரமாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். அடுத்து வந்து அந்த தண்ணியில் வேக வச்ச தண்ணி ஒரு டம்ளரோ 2 டம்ளரோ இருந்தால் அதை வந்து ரசத்தை மேக் பண்ணி டேஸ்டியாக வந்து அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரே பொருளில் வந்து நம்ம 2 ரெசிபி வந்து தயாரிக்கிறோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதுக்கடுத்து இதனோட பயன்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நிறையா இருக்குது. நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள நாம் தினசரி எடுத்துக்கொள்ளும் உணவுகளில் வந்து நிறையா இருக்குது. இதில் வந்து முளைகட்டிய பாசிப்பயிறு வந்து முதலிடம் இடம்பெறுது. இது வந்து குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் வரை வந்து சாப்பிட வந்து ஏற்ற உணவு வகைகளில் ஒன்று தான். இதில் ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏ, சி, பி மற்றும் நிறைய கே புரோட்டீன் எக்ஸட்ரா நிறையா சொல்லலாம். அதிகம் வந்து இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குது, இரும்பு சத்து வந்து இருக்குது. இதன் பயன்கள் அப்படின்னு இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடலில் தேவையான புத்துணர்ச்சியை தரும், கண்களுக்கு குளிர்ச்சி தரும், உடல் எடையை வந்து குறைக்கும், பெண்களுக்கு வந்து முடி வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு உதவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.